கணவன் மனைவி இடையே பெரும் சண்டை நடந்து வந்தது. இருவருமே ஒருவர் முகத்தை ஒருவர் கூட பார்க்க விரும்பவில்லை. எனவே சிலர் அவர்களை ஆலோசகரிடம் செல்லும்படி அறிவுறுத்தினர். இருவரும் தங்கள் உறவுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்க ஒரு ஆலோசகரிடம் சென்றனர். இருவரும் அந்த அலுவலகத்திற்குள் நுழைந்ததும் ஆலோசகர் இருவரின் முகத்திலும் கடுமையான பதற்றத்தைக் கண்டார். இருவரையும் உட்காரச் சொன்னார். அவர்கள் அமர்ந்ததும் இப்போது சொல்லுங்கள் என்ன உங்கள் பிரச்னை என்று கேட்டார். அதனால் இருவரும் ஒரே மூச்சில் ஒருவரை ஒருவர் விமர்சிக்க ஆரம்பித்தனர். மேலும் இருவரும் தங்கள் கருத்துக்களில் இருந்து பின்வாங்க தயாராக இல்லை. ஆலோசகர் இருவரையும் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்த அனுமதித்து அவர்களின் சண்டை முடிவடையும் வரை அமைதியாக காத்திருந்தார். இருவரும் பேசி அலுத்துப் போனபோது ஆலோசகர் அவர்களிடம் இது விமர்சனங்களின் கதை. இப்போது ஒருவருக்கொருவர் நல்ல குணங்களை விவரிக்கவும். ஏனென்றால் நல்லவை கெட்டவை என இரண்டும் அனைவருள்ளும் உள்ளது. உங்கள் இருவருக்கும் ஒருவருக்கொருவர் என்ன பிடிக்கும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். இருவரும் முற்றிலும் அமைதியானார்கள். நீண்ட நேரமாக ஒருவருக்கொருவர் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. ஆலோசகர் புரிந்து கொண்டார். அவர்கள் ஒருவருக்கொருவர் மிகவும் கோபமாக இருந்தார்கள். எனவே அவர்களால் ஒருவரையொருவர் பற்றி நல்லவன எதையும் நினைவில் கொண்டு வர முடியவில்லை. அல்லது அவர்கள் நினைவில் கொள்ள விரும்பவில்லை. ஆலோசகர் இருவருக்குமே பேப்பர் மற்றும் பேனாக்களை கொடுத்தார். மேலும் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் குணநலன்களை அந்தந்த ஆவணங்களில் எழுதுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். மீண்டும் இருவரும் நீண்ட நேரம் எடுத்தனர். எழுதுங்கள் என கூறினார் ஆலோசகர். மீண்டும் இருவரும் வெகுநேரம் எதுவும் எழுதாமல் இருந்ததால் முகத்தில் கோபம் தெளிவாகத் தெரிந்தது. நீண்ட நேரத்திற்குப் பிறகு கணவர் தனது தாளில் எதையோ எழுதத் தொடங்கினார். உடனே அவரது மனைவியும் தனது தாளில் எதையோ எழுதத் தொடங்கினார். இருவரும் போட்டிக்கான கட்டுரையை தயார் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் எழுதி முடித்தபோது மனைவி தனது காகிதத்தை ஆலோசகரிடம் கொடுத்தார். ஆனால் ஆலோசகர் அந்தந்த காகிதத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு கணவரிடம் கொடுக்கச் சொன்னார். மனைவி தன் பேப்பரை அவனிடம் கொடுத்து அவனுடைய பேப்பரை எடுத்தாள். இருவரும் படிக்க ஆரம்பித்து சிறிது நேரம் கழித்து மனைவியின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. இருவரும் ஒருவரையொருவர் பாராட்டி படித்தவுடன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அறையின் சூழல் திடீரென மாறியது. அவர்கள் சண்டையிடவில்லை என்று தோன்றியது. ஆலோசகரின் கடமை நிறைவேற்றப்பட்டது. சண்டை போட்டுக் கொண்டு அறைக்குள் நுழைந்த கணவனும் மனைவியும் இப்போது வெளியே வந்து சிரித்து சிரித்து ஒருவரையொருவர் கைகளை பிடித்தபடி வந்தனர். ஒவ்வொரு மனிதனிடமும் பல நல்ல குணங்கள் மற்றும் குறைபாடுகள் உள்ளன. நாம் ஒருவருக்கொருவர் குறைகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்தால் நாம் அவர்களின் மற்றும் நம் வாழ்க்கையையும் நரகமாக்குகிறோம். மேலும் ஒருவர் மற்றவரின் நல்ல குணங்களை நினைவு கூர்ந்தால் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும்.